இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிமையான நாளாய் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தினமும் இனிய காலை வணக்கம், இனிய காலை வணக்கம் சொல்லி பேசுகிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் இனிமையான வார்த்தைகளை பேசுகிறோமான்னு நம்மளை நம்மளே யோசிச்சு பார்த்துப்போம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுக்கறது நம்மளுக்கு நல்ல நாள் தாங்க. எந்த நாளும் கடவுள் படைச்சது கெட்ட நாள் எதுவுமே இல்லைங்க. அதனால் நம்ம பேசுகிற வார்த்தைகளை இனிமையாக பேசினா அன்னைக்கு முழுக்க நம்மளுக்கு இனிமையான நாள் தாங்க. இன்னைக்கு மெனு பார்த்துடலாமா? கோல்வாசி மீன் வாங்கி மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். கோல்வாசி மீன் குழம்பு, முட்டை ஆம்லேட், ரசம், ஒயிட் ரைஸ், சிக்கன் குருமா. இன்னைக்கு மெனு அவ்வளோதாங்க. இந்த நாள் இனிமையான நாளாய் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பேசுகிற வார்த்தையிலே ஒரு வைத்தியம் பார்க்கணுங்க. அந்த அளவுக்கு மன திருப்தியாக பேசினாலே எல்லாமே நன்மைக்காக முடியுங்க. எல்லாமே நன்மைக்கே.